சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன்னிடம் ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லிவிட்டு போக உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். நான் சொல்ல வருவதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள். பாதியில் விட்டு சென்றால் உன் சாயப்பா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரியாது. இப்போது உன் துணை என் அருகில், அவரின் மனம் என் கையில். இப்பொழுது நான் சொன்ன அறிவுரையை அவர் கேட்டு அவருக்கு உன் மீது அன்பும் பாசமும் அதிகரித்து விட்டது. இப்போது உன் நினைவாக அவர் இருக்கிறார். எப்போதும் சொல்வதைப் போல் சொல்கிறார்கள் என்று என்னிடம் கேட்காதே. இப்போது நான் சொல்வது சத்திய வாக்கு. ஷீரடியிலிருந்து உனக்காக நான் கொடுக்கும் சத்திய வாக்கு இப்போது உன்னிடம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் சாயப்பா மீது சந்தேகம் இல்லாமல் மன உறுதியோடு ஆழ் மனதின் நம்பிக்கையோடு கேள்விகளாக உன்னை விட்டு பிரிந்த உன் துணையின் மனதை குழப்பங்கள் நிறைந்திருந்தது. அந்த குழப்பங்களை செய்து சிறிதாக கலைத்து உன் துணையின் மனதில் உறுதியாய் உன்னை நான் நினைத்து நிறுத்திவிட்டேன். என் குழந்தையே, இன்று மட்டுமல்ல என்றும் இனி உங்களுக்குள் பிரிவு என்ற வார்த்தைக்கு இடமில்லாமல் நீங்கள் இருவரும் நீடூடி வாழப் போகிறீர்கள். எந்த குறையும் இல்லாமல் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழப் போகிறீர்கள். இது உன் சாயப்பாவின் வாக்கு. இத்தனை நாள் கண்ணீர் விட்ட கண்ணீருக்கு உன் பாவங்களையும் உன் கர்மாக்களையும் கரைத்து இனி உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை நீ சலித்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? எதற்கு சாயப்பா எனக்கு இந்த வாழ்க்கை, என்னை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூட நீ கேட்டாய். என் மனம் எப்படி வலித்தது என்று தெரியுமா? இதை சொல்லிவிட்டு உன் வேலையை கவனிக்க சென்று விடுகிறாய். ஆனால் உன் சாயப்பாவாகிய நான் அந்த வார்த்தையை நினைத்து வேதனைப்பட்டேன். என் குழந்தையின் வாயிலிருந்து இந்த வார்த்தை வர வேண்டும் என்றால் எத்தனை கண்ணீர், எத்தனை வேதனைப்பட்டிருக்க வேண்டும். என் குழந்தைக்கு உடனடியாக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தே ஆக வேண்டும் என்று சாயப்பா முடிவெடுத்து விட்டேன். வாழ்க்கைக்கு நான் தான் அல்லவா பொறுப்பு? அப்படி இருக்கையில் பொறுப்பை எப்படி நான் தட்டி கழிப்பேன்? இப்போது இந்த என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அதிர்ஷ்டசாலி குழந்தைகளுக்கு உன் துணை உன்னை தேடி விரைவில் ஓடி வரப்போகிறார். உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலையானதாக இருக்கும். எனக்காகவும் கவலைப்படாதே. கவலைப்படாமல் சந்தோஷமாக நீ தயாராக இரு. உன் துணையுடன் நான் வருவேன் என்றும் உன் சாயப்பா உன் நிழலாக உன்னுடன் இருந்து உனக்கு நான் வழிநடத்தி செல்வேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.